ஓம் நமோ நாராயணாய. குமரி மாவட்டம் சரவண எம்பெருமாள் கோயில் வைத்து எம்பெருமாள் கோயில் திருக்கோல காட்சி கண்ணார கண்டு மன மகிழ்ச்சியுடன் பெருமாளை வாழ்த்தி 212வது பாடல் பாடுவது பக்தி பாடகர் துவரங்கடு முத்து ஆசாரியர் அவர்கள். தவறு இருந்தால் மன்னிக்கவும் குருநாதா. ஓம் நமோ நாராயணாய. முருகா உனக்கு புகழ் மாலை சூட்டுவதே தினம் முதல் வேலை. முருகா உனக்கு புகழ் மாலை சூட்டுவதே தினம் முதல் வேலை. கந்தா உன் வடிவேலை வணங்கிடத்தானே அதிகாலை. முருகா உன் புகழ் மாலை சூட்டுவதே தினம் அது முதல் வேலை. தூவிட குறுநதி மலருண்டு தேன் தினையோடு கனியுண்டு. தூவிட தூரிநதி மலருண்டு தேன் தினையோடு கனியுண்டு. பாதத்தில் வைத்திட மனமுண்டு பூஜையில் ஏற்பாய் நீ வந்து. பாதத்தில் வைத்திட மலர் உண்டு பூஜையில் ஏற்பாய் நீ வந்து. முருகா உனக்கு புகழ் மாலை சூட்டுவதே தினம் முதல் வேலை. ஆலயம் என்பது நிழல் தானே அணையா தீபம் உன் அருள்தானே. ஆலயம் என்பது நிழல் தானே அணையா தீபம் உன் அருள்தான். காலமும் துணையே நீதானே கருணையை பொழிவது வெளிதானே. முருகா உனக்கு புகழ் மாலை சூட்டுவதே தினம் முதல் வேலை. தெய்வ யானை ஒரு புறமும் மான்மகள் வள்ளி மறுபுறமும். தெய்வ யானை ஒரு புறமும் மான்மகள் வள்ளி மறுபுறமும் தோன்றிடச் செய்தும் அருள் திருக்காட்சி மங்களம் வழங்கும் அருள் காட்சி. தோன்றிடச் செய்தும் அருள் திருக்காட்சி மங்களம் வழங்கிடும் அருள் காட்சி. முருகா உனக்கு புகழ் மாலை சூட்டுவதே தினம் முதல் வேலை. கந்தா உன்படி வேலை வணங்கிடத்தானே அதிகாலை. முருகா உனக்கு புகழ் மாலை. ஓம் நமோ நாராயணாய. நன்றி, வணக்கம்.